Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28 இல்லையா? இன்றைக்கி வந்து நம்ம இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு பூண்டோட ரேட்டு. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டு பூண்டு வந்து இன்றைக்கி எவ்வளோக்கு ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து நாட்டு பூண்டு 1 கேஜி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, அதுவும் இன்றைக்கி ரேட்டு என்னென்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு 1 கேஜி காஞ்சிபுரத்தில் வந்து 150 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.